கோழி வளர்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோழிகளுக்கு சளி இருப்பதை கண்டறிவது எப்படி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம காலையில் வந்தோடனேயே கோழிகளுக்கு தீவனத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு கோழிகள் திறந்து விட்டு கோழிகளை நல்லா வாட்ச் பண்ணி பார்ப்போம். ஒரு ஒரு மணி நேரம் எல்லா கோழி தீவனம் எடுக்குதா, தண்ணி எடுக்குதா, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்குறது. நம்ம காலையிலேயே இந்த ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் பல நோய்கள்லேருந்து கோழிகளை வந்து பாதுகாத்துக்கிற முடியும். இப்போ இந்த கோழி வந்து ரெஸ்ட் தான் எடுக்குது, இதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் நோயில் பாதிக்கப்பட்ட கோழி இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பனிக்காலம் முடிஞ்சு ஒரு மாதமாக சரியான வெயில் நம்ம ஏரியா சைடு. அந்த வெயில் ஒரு மாதமாக போட்டதுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளாக. இப்போ நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது, இந்த மழை காலத்துலேயும் வெயில் காலம் மாறி மாறி கிளைமேட் மாற மாற அந்த டயத்தில் மட்டும் நம்ம கோழிகளை வந்து ரொம்ப கவனித்து உன்னிப்பாக கவனித்து பார்த்தாலே நம்ம பல நோயிலேருந்து கோழிகளை வந்து காப்பாற்ற முடியும். இப்போ வந்து இந்த கோழியை பாருங்கள், குறுகி நிற்கிது. இது நேற்று வரைக்கும் நல்லா இற அடி இற தின்றுச்சு, நல்லா சாப்பிட்டுச்சு, எல்லாம் செஞ்சிச்சு. அடுத்த நாள் வந்து மழை பெஞ்ச அடுத்த நாளே வந்து அது குறுக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நம்ம கணிச்சாச்சு. கோழியை பிடிச்சி பார்த்ததுல வந்து கோழிகளுக்கு வந்து கோழிக்கு வந்து சளி தான், சளி பிரச்சனைனால அது குறுகி நின்றுருக்குது. இப்போ கோழியை நம்ம டெய்லி வாட்ச் பண்ணுறதுனால ஒரு ஒரு மணி நேரம் வாட்ச் பண்ணுறதுனால நம்ம இது வந்து மொதல் நாளே வந்து கோழியை வந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தாச்சு. நம்ம நீங்கள் சளியாக இருக்கா என்னென்னு டவுட்டாக இருந்துச்சுனாக்கும் நீங்கள் விரலை தொட்டு பார்த்தாலே தெரியும், பிசு பிசுன்னு தன்மையாக இருக்கும். நம்ம இதுக்கு நாட்டு மருந்தை ஊற்றி மொதல் நாள் ஊற்றினோம், காலையிலையும் சாயங்காலமும் ஊற்றினோம் மொதல் நாள். ரெண்டாவது நாள் அதே மாதிரி தான் ஊற்றினோம். கோழி வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது கோழிகளுக்கு கோழிக்கு இந்த கோழிக்கு. இதை வந்து சிலர் வந்து கவனிக்காமல் விட்டுறதுனால பல பிரச்சனை பல நோய்களை உண்டாக்கிடுது, மற்ற கோழிகளுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது. இப்போ இந்த கோழிக்கு மட்டும் நம்ம மருந்து ஊற்ற கிடையாது, மற்ற கோழிகளுக்கும் நம்ம தண்ணியில் கலந்து மருந்தை கலந்து வச்சிட்டோம். ஏண்டா இது ஒரு கோழிக்கு மட்டும்தான் நோய் ஏற்பட்டிருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அடுத்து வர வராமல் இருக்கிறதுக்காகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நம்ம எல்லா கோழிகளுக்குமே தண்ணியில் கலந்து மருந்தை வச்சாச்சு. இதை வந்து நம்ம கவனிக்காமல் விட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கோழியாக வந்து குறுகி அதோடைய ஸ்டெமினா எல்லாம் போனதுக்கப்புறம் தான் வந்து எல்லோரும் கவனித்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கு மருந்து கொடுத்து எந்த பலனும் கிடையாது. நம்ம எட்டு வகையான பொருளை பயன்படுத்தி மசாலாவை ரெடி பண்ணி வச்சு சாதத்தில் வாரத்தில் ஒரு நாள் வச்சுக்கிட்டு வரோம். ரெண்டாவது வந்து வா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா சின்ன வெங்காயத்தை வெட்டி சாதத்தில் நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கோழிகளுக்கு வச்சுக்கிட்டு வரோம்.
சாதத்தில் வெட்டி ஊ ஏன் ஊற வைக்கிறேன்றமாக்கும், வெங்காயத்தை அப்படியே போட்டோமாக்கும் சில கோழி சாப்பிடுது, சில கோழி வந்து சாப்பிட மாட்டேங்குது. நம்ம கவனித்து பார்த்ததில் இப்படி சாதத்தில் பிரட்டி வைக்கிறதுனால எல்லா கோழியுமே ஈவனாக எடுத்துடுது. வெங்காய சாறும் அந்த இதில் இறங்குறதுனால கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி கோழிகளுக்கு வந்து உண்டாக்குது. பாருங்கள், கோழி நல்லா விரும்பி எல்லாமே நல்லா சாப்பிடுது. அதே மட்டும் கோழிகள் வைக்கிற இடத்துல ஒரே இடத்துல வைக்காமல் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வைங்க. வச்சிங்களாக்கும் கோழிகள் நல்லா எல்லா கோழியுமே ஈவனாக தீவனத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லை, எந்த தீவனம் வச்சாலும் சரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல தனித்தனியாக வச்சு வச்சுட்டு வாங்க. நம்ம பண்ணையில் உள்ள கோழி எல்லாமே உள்ளே கண்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. அந்த சளினால் பாதிக்கப்பட்ட கோழி மட்டும் வெளியே நிற்கிது பாருங்கள். இப்போ மழை பெஞ்சதுக்கும் வெளியே உள்ள தண்ணி மழை தண்ணியை குடித்ததுனால தான் அதுக்கு சளி பிடிச்சிருக்கு. இதையும் நம்ம கவனித்து பார்த்ததுனால தான் நமக்கு தெரியுது, சரி அதனால தான் சளி பிடிச்சிருக்குமோன்னு. நம்ம வைக்கிற தீவனத்தை எதையுமே சாப்பிடாது, வெளியவே நின்றுக்கிட்டு வெளியவே காலையில் போன கோழி வந்து சாயங்காலம் அடைய போகிறதுக்கு தான் வரும் நம்ம பண்ணை நம்ம பண்ணைக்குள்ள. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச்.